sgfi தேசிய skating போட்டிகள் வெள்ளிப் பதக்கம் வென்று karur parani park ஜோயல் தேசிய சாதனை. மத்திய பிரதேச மாநிலம் சத்னாவில் இந்திய பள்ளிகள் விளையாட்டு சம்மேளனம் sgfi சார்பாக அறுபத்தி ஏழாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் கடந்த வாரம் நடைபெற்றது. இதில் தனிநபர் skating விளையாட்டுப் போட்டியில் தமிழக அணி சார்பாக விளையாடிய karur parani park பள்ளி மாணவன் ஜோயல் செங்குட்டுவன் வெள்ளிப் பதக்கம் வென்று தேசிய அளவில் தமிழகத்திற்கும் karur மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். தேசிய அளவில் சாதனை படைத்த மாணவர் ஜோயல் செங்குட்டுவனுக்கு பள்ளியில் பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் parani park கல்வி குழும தாளாளர் எஸ் மோகனரெங்கன், செயலர் திருமதி பத்மாவதி மோகனரெங்கன், அறங்காவலர் எம் சுபாஷினி, parani park கல்வி குழும முதன்மை முதல்வர் முனைவர் சி ராமசுப்பிரமணியம், பள்ளியின் முதல்வர் கே சேகர், இருபால் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் சாதனை மாணவரை பாராட்டி வாழ்த்தினர். புகைப்படம்: தேசிய அளவில் சாதனை படைத்த மாணவர் ஜோயல் செங்குட்டுவனை பாராட்டி வாழ்த்தும் parani park கல்வி குழும தாளாளர் எஸ் மோகனரெங்கன், parani park கல்விக்குழு முதன்மை முதல்வர் முனைவர் சி ராமசுப்பிரமணியன்.